Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு மூன்றாம் மனிதன் படத்தோட பப்ளிக் ரிவ்யூ பார்க்க போறோம். இதோ வீடியோ உங்களுக்காக.
ஆனா முதல் moondram manithan படம் பாத்தீங்களா, எப்படின்னு இருக்கு படம்?
படம் நல்லா இருக்குங்க. புதுசாக இருக்குது. நிறைய இந்த கிரைம்லாம் நடக்குது.
ஆ ஆ
அந்த பெத்தவங்க தான் காரணம்ட்டு சில பேர் யாருமே காமிக்க மாட்டேங்கிறாங்க.
சரி
எடுத்தவொடனே பையன்தான் எல்லாம் தப்பு பண்ணுறான், பையன்தான் கெட்டு போகிறான், பையன்தான் எல்லாம் தப்பு பண்ணுறான்னு சொல்கிறாங்க. ஆனால் பெத்தவங்க தான் எல்லாத்துக்கும் காரணம்ட்டு இந்த படத்தில் ராம்தேவ் டைரக்டர் எங்களுக்கெல்லாம் புரிய வச்சிருக்காரு.
சரி.
படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
காமெடி எல்லாம் இருக்கா படத்துல?
காமெடி நான் காமெடி வந்து லைட்டாக இருக்குது. அது கொஞ்சம் எல்லாமே அவரை பார்த்து அவர் டேரக்டரும் ஹீரோவும் பண்ணியிருக்காரு போல இருக்கு படத்தில். ஆனால் காமெடியும் பண்ணியிருக்காரு, நிறைய காமெடி பண்ணியிருக்காரு. அவர் கொஞ்சம் பார்க்கும்போதே காமெடியாக தான் இருக்குது. ஆனால் காமெடியும் இருக்குது, ரெண்டாவது சீரியஸான விஷயமும் ரொம்ப நிறையா இருக்குது. ரொம்ப அமைதியாக போச்சு படம், ரொம்ப அமைதியாக போச்சு படம்.
வேற என்னென்ன இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
எனக்கு பிடிச்ச விஷயம் பாக்கியராஜ் சார் வந்து ரொம்ப நாள் கழித்து நிறைய கருத்து சொல்லியிருக்காரு. ரொம்ப நாள் கழித்து இந்த படத்தில் வந்து நல்ல கருத்து சொல்லியிருக்காரு. எல்லாமே வந்து ஆணித்தனமான கருத்து சொல்லியிருக்காரு.
ஹீரோயினை பத்தி சொல்லுங்க, அவங்க எப்படி நடிச்சிருக்காங்க படத்துல?
ஹீரோயின் வந்து சொல்லவே தேவையில்ல, எல்லாமே எக்ஸ்பிரஷன் எல்லாமே நல்லா புதுசாகவும் நல்லா எல்லாமே ஒரு ஒரு ஆக்ஷனும் வந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஃபைட் எல்லாம் ஓகே,
ஃபைட்டு ஃபைட்டு வந்து ஃபைட்டு எல்லாமே ஒரு பொதுவாக சொல்ல முடியும், அவ்வளோதான்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா இந்த படத்தை?
ஃபேமிலியோட பார்க்கலாங்க. ஃபேமிலியோட பார்க்குறது ஒன்று, ரெண்டாவது கல்யாணம் ஆனவங்க பார்க்குறது ரொம்ப நல்லது.
நல்லது, நன்றி.
கல்யாணம் ஆனவங்க பார்க்குறது ரொம்ப நல்லது. ரெண்டாவது பசங்க எப்படி வளர்க்கணுன்ட்டு பேரண்ட்ஸுக்கு வந்து பொத்தி பொத்தி தான் வளர்க்குறாங்க. அது இருந்தாலும் அவங்க தப்பு பண்ணுறாங்க, அதை வந்து கவனிக்க மாட்டேங்கிறாங்க சரியா. அதனால தான் சில பிரச்சனைகள்லாம் வருது. அதாவது இந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக வராது.
இந்த படத்தை பார்த்தா அந்த பிரச்சனைகள் வராம பாதுகாத்து. நன்றி
நிறைய கிரைம் யூடியூப்லாம் நாங்கள் பார்க்குறோம்ல, அதில் வந்து இது அதெல்லாம் வந்து நாங்கள் நம்ப முடியல. படத்தில் எடுக்கிறதுனால அது ரியலாக நம்ப வேண்டிய விஷயமா இருக்குது. இது நல்லா இருக்கு படம்.
நன்றி.
ரொம்ப நன்றி ராம்தேவ்.
படம் எப்படின்னு இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு.
ஆ படம் அப்புறமா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா
பிரமாதமா இருக்கு.
ஆமாம் சார்,
பாக்கியராஜ் எப்பவுமே ஸ்டைலா ஒரு ஸ்டைல்ல எடுக்கிறாரு.
பாக்யராஜ் சார் வந்து அவர் தான் மெயினா பண்ணியிருக்காரு.
யதார்த்தமாக யதார்த்தமாக தான் உள்ளே வந்தோம், பார்த்தோம்.
நல்லா கிளீனா இருக்கு.
போக போ கேஷுவலாக கேஷுவலாக பார்த்துட்டே இருந்தோம்.
ஒவ்வொருத்தரா சொல்லுங்க.
போக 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 படம் உள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு. படம் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருக்கு,
ஆனா உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கானே?
கண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு படம்.
நல்லா இருக்கு படம்,
காமெடி எல்லாம் இருக்கா?
எதுவுமே காமெடி கிடையாது.
நல்லா இருக்கு. அதாவது வந்து உங்களுக்கு அப்படியே சைலண்டாக அப்படியே ஏறிக்கிட்டே போகுது நல்லா.
படம் வந்து எண்டு வரைக்கும் விறுவிறுப்பா இருக்கும் படம்.
அப்புறம் போயிட்டே இருக்கு, போயிட்டே இருக்கு. ஆமாம்.
ஆனா உங்களுக்கு எப்படி இந்த படம் பிடிச்சிருக்கானே?
சுவர் இல்லாத சித்திரங்கள் மாதிரி இது ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்டா எடுத்துக்கிறாரு பாக்கியராஜ் அவர்கள்.
பாக்கியராஜ் அவர்
நல்லா தூரம் நின்று போச்சு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ தாரா
தாராளமா பா ஃபேமிலி தான் பார்க்கணும்.
கண்டிப்பா பார்க்கலாம், தாராளமா
கண்டிப்பா பார்க்கணும், ஃபேமிலியோட படம்.
ஃபேமிலி தான் பார்க்கணும்.
ஒவ்வொருத்தவங்களுக்கும் இது வந்து முக்கியமான படம் அது.
நல்லா ஹீரோயினி நல்லா நடிச்சுக்கிறாங்க அவங்களும்.
நன்றி.
நல்லா.
வணக்கண்ணா, படம் எப்படிண்ணா இருக்கு?
படம் வந்து ரொம்ப ஒரு குடும்ப பங்கா எல்லாரும் பார்க்குற மாதிரி நல்ல படமா இருக்கு.
இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
இந்த படத்துல மெயினா பிடிச்ச விஷயம்னா செல்லம்மா கேரக்டர் பண்ண பிரணான்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆமா ஹீரோயினா நடிச்சவங்க வந்து என்ன சொல்றது, ஒரு எல்லா பருவமும் கடந்த ஒரு கை தேர்ந்த நடிகை எப்படி நடிச்சிருப்பாங்களோ அந்த மாதிரி எல்லா வயசு கேரக்டர் நடிச்சிருக்காங்க.
ஹீரோயினா அவர் பாக்யராஜ்,
இளமை பருவம். பாக்யராஜ் சார் சொல்லவே தேவையில்லை சார், லிஜெண்ட், அவரை பத்தி சொல்லவே தேவையில்லை. அவருக்கு அவங்களும் அந்த கதைக்கு என்ன தேவையோ அதை பக்காவா பண்ணியிருக்காங்க.
சோனியா அகர்வால், வேற என்ன என்ன உங்களுக்கு இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
எனக்கு என்ன பிடிச்ச விஷயம்னா சமூகத்தில் நடக்கிற அவலங்களை வந்து கரெக்டா அதை எடுத்து பக்காவா பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாரோட நடிப்பு அவர் அபூர்வமா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்கலாம். அப்புறம்
ஏன்னா இன்னைக்கு வர்ற நிறைய படங்கள் ஃபேமிலியோட உட்கார்ந்து பார்க்க முடியல, அதுக்காக.
இல்ல கண்டிப்பா ஃபேமிலியோட பார்க்கலாம். நல்ல கருத்துள்ள படமாவும் இருக்கு.
நன்றி. வணக்கம். படம் பார்த்தீங்களா? படம் எப்படிங்க இருக்கு?
படம் நல்லா இருக்கு, சிம்பிளா நீட்டா இருக்கு.
இந்த படத்துல உங்களுக்கு என்ன பிடிச்சது?
சென்டிமெண்ட் சப்ஜெக்ட் நல்லா இருக்கு. அண்ட் அதுல ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க.
வேற ஏதாவது சோசியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்களா?
ஆ கண்டிப்பா சொல்லியிருக்காங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு, ஒரு ஃபேமிலிக்கு, விமெனுக்கு நல்ல ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க.
என்ன மாதிரி மெசேஜ் அதை சொல்ல முடியுங்களா?
அதாவது நம்ம பேரண்டிங் எவ்வளோ முக்கியம், ஒரு பேரண்ட்ஸ் தான் வந்து பசங்களை எப்படி அவங்களோட வளர்ப்புல எவ்வளோ ரோல் ப்ளே பண்றாங்க, பேரண்டிங்கை வந்து நம்ம ஒரு ஃபேமிலியா எப்படி இருக்கணும், அந்த மாதிரிலாம் நிறைய சோஷியல் மெசேஜ் சொல்லியிருக்காங்க.
வேற என்ன மாதிரியான விஷயங்கள் இந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சது? காமெடி எல்லாம் இருக்கா?
ஆ காமெடி இருக்கு.
ஃபைட்டு?
ஃபைட் இல்லை, அவ்வளவா இல்லை, ஃபைட் இல்லை.
படம் ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ கண்டிப்பா பார்க்கலாம்.
நன்றி. படம் எப்படிங்க இருக்கு?
படம் நல்லா இருக்கு. ஆஹ் ஐயா சிவகுமார் நடிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி செவன்டி ஃபைவ் சம்திங் நினைக்கிறேன். ரோசாப்பூ ரவிக்காரி. இது ஒரு நவீன ரோசாப்பூ ரவிக்காரி அப்படின்னு தான் அந்த படத்தை சொல்லணும். இயக்குனர் மிக சூப்பராக கதை திரைக்கதை பண்ணியிருக்காரு. ஒரு கேரக்டராகவும் நடிச்சிருக்காரு. நல்லா அந்த கதாபாத்திரம் பண்ணியிருக்காரு.
காமெடி இருக்கா படத்துல?
காமெடி ஓவரால் காமெடி இருக்கு, காமெடி இல்லாமல் இல்லை, காமெடி இருக்கு. அப்புறம் வந்துட்டு படத்தில் கேமரா ஒர்க்கு is wonderful. எல்லா இடத்தையும் ரொம்ப கொடைக்கானல் ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. கேமராவுடைய தனித்துவமான ஒரு கேமராமேன்
அவர் பாக்கியராஜ் அவருடைய நடிப்பு,
அவர். ஐயா இந்தியாவுடைய சிறந்த கதாசிரியர், அவர் சொல்லவே வேணும்.
அவங்க சோனியா அகர்வால்
ஆ சோனியா அகர்வால் மேடம் நல்லா பண்ணியிருக்காங்க. ரிஷிகாந்த் அவரும் அவருடைய கதாபாத்திரம் சிறப்பாக செஞ்சிருக்காரு. இவ இதில் எல்லாத்தையும் ஆல்ரவுண்டு கிரிக்கெட்டராக ஒருத்தவங்க ஒரு குடும்பத்தில் நடக்கிற ஒரு அத்தனை விஷயங்களும் சுகதுக்கம் துன்பம் இன்பம் எல்லாத்தையும் பூந்து விளையாடுறவங்க படத்தினுடைய ஹீரோயினி பிராணா அவங்க தான். ஒரு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம், நல்ல ஒரு ஃபியூச்சர் அவங்களுக்கு நிச்சயமா இருக்கு.
நல்லா இருக்கு.
அந்த அளவுக்கு வந்து எல்லா அந்த கதாபாத்திரத்தை தாங்கி இந்த கேரக்டர்ல கதாபாத்திரத்துல வாழ்ந்திருக்காங்கன்னு தான் சொல்லணும்.
நன்றி.
அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. சிறப்பாக வந்திருக்கு. குடும்பத்தோட எல்லாரும் வந்து பாருங்க. ஒரு அருமையான திரைப்படம் moondram manithan. அனைவரும் குடும்பத்தோட வந்து பாருங்கன்னு தேட்டரில் வந்து பாருங்க.
வணக்கங்க. இந்த படம் பாத்தீங்களா, எப்படி இருக்கு இந்த படம்?
உண்மையிலுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான படம். எல்லாமே ஃபேமிலியோட நல்லா பார்க்கலாம். என்ன சொல்லணும்னா, என்னோட லைஃப்ல நடந்ததை காமிச்சிருக்காங்க. அவ்வளோ நல்லா. கண்டிப்பா எல்லாம் ஃபேமிலியோட வந்து பார்க்குற மாதிரி நல்லா இருக்கு படம்.
வேற என்ன மாதிரியான விஷயங்கள் அந்த படத்துல உங்களுக்கு பிடிச்சது?
லாஸ்ட்ல அந்த குழந்தைங்களோட ஃபியூச்சரை பார்த்து தான் நம்ம இது பண்ணணும். நம்மளுக்கு வேண்டியதே நம்ம குழந்தைங்க தான். அதுங்களுக்காக எல்லாமே நம்ம பண்ணணும்.
குழந்தைங்களுக்காக குழந்தைகளை பாதுகாக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
bhagyaraj அவருடைய நடிப்பு, சோனியா அவர்கள் நடிச்சிருக்காங்க.
அவங்கெல்லாம் வேற லெவல் சார், சொல்றதுக்கு வார்த்தையே கிடையாது. ஏன்னா அவங்களாம் பெரிய லெஜண்டுங்கனால அவங்க இன்னும் நிறையவே இருக்கு. நல்ல ரிஸ்- இதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு படம், ஓவராலா நல்லா இருக்கு.
கண் ஓரளவுக்கு இல்லை sir, super sir, best, hundred percent best.
வணக்கம் பிரதர், இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ வணக்கம்.
நான் படம் பார்த்துட்டேன்.
Okay sir.
அந்த நடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுங்க, படம் எப்படி போயிட்டு இருக்கு?
அம்மா, இதில் ஒரு சின்ன நான் ஒரு பிச்சைக்கார கேரக்டர் தான் பண்ணியிருக்கேன். ஒரு சீன் தான் வருவேன். ரா முதல்ல வாய்ப்பு கொடுத்ததுக்கு ராம்தேவ் டைரக்டர் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த படத்தோட வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது?
ஆக்சுவலாக வந்து சின்ன சின்ன எத்தனை படம் நிறைய படம் பண்ணியிருக்கேன். சின்ன சின்ன ஒரு ரோல் தான் வந்துட்டு போவேன். ஆனால் இந்த டைரக்டர் சார் வந்து ரொம்ப நாளாக பழக்கம். வாய்ப்பு தேடி வாய்ப்பு தேடி போயிட்டு இருந்தேன். ஒரே ஒரு ரெண்டு ஒரு டைம் தான் பார்த்துருக்கிறாரு. இருந்தாலும் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க மிக்க நன்றி. டைரக்டர் ராம்தேவ் டைரக்டர் சாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன் சார். படம் வந்து வேற லெவலில் மூணு டைம் பார்த்துருக்கேன். மூணு டைம் நான் அழுந்து அழுந்த அழுந்துதான் அழுந்துதான் பார்த்துருக்கேன். நல்ல ஃபேமிலியோட பார்க்கலாம் சார். நல்லா நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து பார்க்க வேண்டிய படம், ஃபேமிலியோட பார்க்க வேண்டிய படம். மெயினாக வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பார்க்க வேண்டிய படம். புதுசாக கல்யாணம் அவர் அவரை ஹஸ்பண்ட் ஒய்ஃபு பார்த்து கட்டாயம் பார்க்க வேண்டிய படம். நன்றி.
வணக்கம் நேயர்களே, இந்த பப்ளிக் ரிவ்யூ வீடியோவை பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணிடுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil tv சேனலை பற்றி சொல்லி, இந்த சேனலை பற்றி சொல்லி அவங்களும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த நேயர்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.